Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் பதவிக்காக மோதிக்கொள்ளும் சிரேஷ்ட அரசியல்வாதிகள். தேசிய மக்கள் சக்திக்கும் தேசியவாத அமைப்புக்கும் இடையில் கொழும்பில் மோதல் ஆரம்பமாகும் விசாரணை. சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளை சேர்ந்த பல பிரதிநிதிகள் இலங்கை விஜயம். இலங்கையின் பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள பாரிய மாற்றம். அவசரமாக தரையிறக்கப்பட்ட ரணிலின் பாதுகாப்பு உலங்கு வானூர்தி. கொழும்பில் இளம் மனைவியை கொலை செய்த கணவன் சகோதரி வைத்தியசாலையில். தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் சிறுவர்கள் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தேர்தலை முன்னிட்டு அவசர கால பாதுகாப்பு திட்டம் ஜனாதிபதி வழங்கிய உத்தரவு. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாகவே ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் பிரதம பதவிக்கான போட்டி ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் பொதுச் செயலாளரான ரஞ்சித் மத்தும பண்டாரவின் பெயரும் கண்டி மாவட்ட எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளருமான லக்ஷ்மண் கிரியெல்லவின் பெயராகும் தற்போது வரையில் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த இருவரின் பெயரையும் கட்சியின் உறுப்பினர்கள் பகிரங்கமாக அறிவிக்க தொடங்கியுள்ளனர். சஜித் வெற்றி பெற்றால் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார பிரதமராக வேண்டும் என கட்சியின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்தனர். மற்றொரு குழு உறுப்பினர்கள் கிரியெல்லவிற்கு ஆதரவளித்து வருகின்றனர். இதேவேளை இவர்கள் இருவருக்கும் இடையே தேவையற்ற போட்டி ஏற்பட்டால் இந்த பதவி மற்றுமொரு சிரேஷ்ட உறுப்பினருக்கு வழங்கப்படலாம் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. கொழும்பு தேசிய நூலக வளாகத்தில் வைத்து தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்களுக்கும் தேசியவாத அமைப்பு என கூறிக்கொள்ளும் குழுவிற்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்படவுள்ளன. விசாரணைகளை மேற்கொண்ட கருவாத்தோட்ட போலீசார் மேலதிக விசாரணைகளுக்காக இரண்டு குழுக்களையும் அழைத்துள்ளனர். தேசியவாத அமைப்பான தேச பிரேமி ஜாதிக பெரமுன என்ற அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த பொது மாநாட்டின் போதே கடந்த வியாழக்கிழமை இந்த மோதல் ஏற்பட்டது. இதன்போது தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் என்று கூறப்படும் 4 உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு இடையூறு விளைவித்ததாகவும் இதனை அடுத்தே மோதல் ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் தேசிய மக்கள் சக்தி 4 உறுப்பினர்கள் காயமடைந்தனர். ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அனைத்து ஜனாதிபதி தேர்தல் பிரதான வேட்பாளர்களும் நாட்டை பிளவுபடுத்தும் முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதாகவும் பௌத்தத்தை அழிக்கவும் போர் வீரர்களை காட்டிக் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் வலியுறுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்விலே மோதல் இடம்பெற்றுள்ளது. சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளைச் சேர்ந்த 71 பிரதிநிதிகள் இலங்கை வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த 43 பேரும், பொதுநலவாய நாடுகளைச் சேர்ந்த 22 பேரும், கூடுதலாக தேர்தலுக்கான ஆசிய வலையமைப்பில் இருந்து 6 பேரும் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அண்டை நாடுகளை சேர்ந்த 7 பேர் இந்த செயற்பாட்டில் மேலும் இணைவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 34 ஐரோப்பிய ஒன்றிய பார்வையாளர்கள் மற்றும் 3 கூடுதல் பிரதிநிதிகள் எதிர்வரும் நாட்களில் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை 22 தேர்தல் தொகுதிகளிலும் விரிவான கண்காணிப்பை உறுதி செய்வதற்காக பார்வையாளர் குழுக்கள் தங்களது நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளன என்று தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இரண்டாம் காலாண்டில் நாட்டின் பொருளாதாரம் முன்னெதிர்வு கூறப்பட்டதை விடவும் மிக வேகமான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புள்ளி விபரவியல் திணைக்களத்தின் தரவுகளின்படி இவ்வருடம் ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரையான முதலாம் காலாண்டில் 5.3% பதிவான மொத்த உள்நாட்டு உற்பத்தி இரண்டாம் காலாண்டில் 4.7% பதிவாகியிருக்கின்றது. கடந்த ஆண்டு இதே காலப்பகுதியில் பதிவான மொத்த உள்நாட்டு உற்பத்தியுடன் ஒப்பிடுகையில் இது கணிசமான அளவு அதிகரிப்பாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவ்வருடத்தின் ஏப்ரல் முதல் ஜூன் வரையான 3 மாதங்களில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 4.7% அதிகரித்திருப்பதன் மூலம் பொருளாதாரம் மிக வேகமான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதேபோன்று இக்கால பகுதியில் விவசாயம், கைத்தொழில் மற்றும் சேவை துறைகள் முறையே 1.7%, 10.9% மற்றும் 2.5% உயர்வடைந்திருக்கின்றன. இது இவ்வாறு இருப்பினும் எதிர்வரும் 21ஆம் தேதி 9வது ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவிருக்கும் பின்னணியில் கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்க டாலர் ஒன்றுக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி 302 ரூபாவாக பதிவாகி இருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பயணித்து உலங்கு வானூர்தியை தொடர்ந்து வந்து தனிமைப்படுத்தப்பட்ட உலங்கு வானூர்தி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக திடீரென தரையிறக்கப்பட்டுள்ளது. குறித்த உலங்கு வானூர்தி நேற்று மாலை அனுராதபுரம் எப்பாவள கட்டியா பகுதியிலுள்ள வெல்ஜா என்ற இடத்தில் தரையிறங்கியது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 412 ரக உலங்கு வானூர்தி ஒன்று தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இவ்வாறு தரையிறக்கப்பட்டுள்ளது. உயிர் சேதமோ பொருள் சேதமோ ஏற்படவில்லை. தொழில்நுட்ப கோளாறை சரி செய்ய விமானப்படையினர் நடவடிக்கை எடுத்து வருவதுடன் சரக்குகள் கொழும்பிலிருந்து வேறு ஒரு விமானத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து அனைத்து பாதுகாப்பு படையினரும் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கொழும்பில் உள்ள வாத்துவ பொதுப்பிட்டிய பகுதியில் கணவன் தனது மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த கொலை சம்பவம் தனிப்பட்ட தகராறு காரணமாக நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் கோரககவத்த பொதுப்பிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் 23 வயதுடைய இளம் பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பெண்ணொருவர் தனது கணவரால் தாக்கப்படுவதாக 119 தகவல் நிலையத்தின் மூலம் வாத்துவ போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதன்படி சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்ட போலீஸ் அதிகாரிகள் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் பெண்ணொருவர் உயிரிழந்ததை அவதானித்ததுடன் மற்றுமொரு பெண் காயமடைந்து களுத்துறை நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் நடத்திய விசாரணையில் காயமடைந்தவர் உயிரிழந்தவரின் சகோதரி என்பது தெரிய வந்துள்ளது. கொலையை செய்த 34 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் வாத்துவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அரசியல் பிரச்சாரங்களில் பல்வேறு அரசியல் கட்சிகள் சிறுவர்களை ஈடுபடுத்துவது குறித்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அது தொடர்பாக ஏற்கனவே விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. அத்தோடு 18 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் பெரியவர்களின் உதவி, தலையீடு அல்லது வற்புறுத்தலுடன் இந்த தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளதாக சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் சிறுவர்கள் பங்கேற்பதால் விபத்துக்கள் அல்லது உடல் மற்றும் மன உளைச்சல்களுக்குள்ளாக நேரிடும் என அதிகார சபை எச்சரித்துள்ளது. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பு தமது அதிகார சபைக்குள்ளது எனவும் இதனால் அந்த பொறுப்புகளை தாமதமின்றி நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்பதாகவும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இலங்கை அரசாங்கம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் சிறுவர் உரிமைகள் சாசனத்தில் கையொப்பமிட்டு அதில் அங்கம் வகிப்பதுடன் பெற்றோர் மற்றும் பாதுகாவலர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் சிறுவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய கடமைப்பட்டுள்ளதாக அந்த சாசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு நாட்டில் ஏற்படக்கூடிய அவசர நிலையை எதிர்கொள்வதற்காக அவசர கால திட்டத்தை தயாரிப்பதற்கு ஜனாதிபதி பாதுகாப்பு தலைவர்களுக்கு அதிகாரம் வழங்கியுள்ளார். காவல்துறை மற்றும் ஆயுதப்படைகளை ஒருங்கிணைத்து குறித்த அவசர கால திட்டத்தை தயாரிக்கவுள்ளனர். பாதுகாப்பு சபை கூட்டத்தின் போது பாதுகாப்பு பிரதானிகள் அவசரகால நிலை ஏற்படக்கூடும் என ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியமையினால் இந்த அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதற்கமைய அவசர நிலையில் காவல்துறையினருக்கு உதவியாக இராணுவத்தை களமிறக்குவது மற்றும் இராணுவம் தனது அதிகாரங்களை அவசர காலத்தில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பது தொடர்பில் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணையாளர் நாயகத்துடனும் கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளதுடன் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் கீழ் முப்படை தளபதிகள் மற்றும் காவல்துறை மா அதிபர்கள் தலைமையில் அவசர கால பாதுகாப்பு திட்டம் தயாரிக்கப்படவுள்ளது. அதற்கான விசேட கலந்துரையாடல் எதிர்வரும் 18ஆம் தேதி பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஜெனரல் கமல் குணரத்ன, பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக, பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, முப்படைகளின் தளபதிகள் தலைமையில் நடைபெறவுள்ளது. இதன் பின்னர் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதியின் தலைமையில் தேர்தலுக்கு முன்னர் அவசர பாதுகாப்பு சபை கூட்டமும் நடத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.